திருநங்கையாக இருக்கக்கூடியவர்கள் மேலே பார்த்தா அவங்களுக்கு பிரிஸ்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் கீழே வந்து ஆண் உறுப்போடு இருக்காங்க.
ஒரு சிலவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் பிடிச்சிருக்குங்கிறதுக்காக அப்படி இருக்காங்களான்னு தெரியல.
அது அதனால் பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து தன்னுடைய அப்பாவை வந்து அப்பான்னு கூப்பிடணுமா இல்லை அம்மான்னு கூப்பிடணுமா?
சர்ஜரி பண்ணி எனக்கு ரூமுக்கு கூட்டிட்டு வந்த உடனே பிளட்டு சிவியராக போயிடுச்சு. ஏன்னா நம்ம உடம்புல இருந்து ஒரு பார்ட், அந்த பார்ட்டை ரிமூவ் பண்ணோன்னா அது வந்து நம்ம கஷ்டமாக இருக்கும் ஒரு விஷயம். இன்னொன்று வந்து அது துண்டிச்சா அதில் ஒரு வலி கண்டிப்பாக ஏற்படும். மும்பையில் ரெட் லைட் ஏரியாவில் பொண்ணுங்களும் நிறையா இருக்காங்க, இந்த பக்கம் திருநங்கைங்களும் நிறையா இருக்காங்க. அப்போ ரெட் லைட் ஏரியாவில் இருக்க பொண்ணுங்களெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்களுக்கு ஹெச்ஐவி இருந்து
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரவீன். திருநங்கைகள் படக்கூடிய பல கஷ்டங்களும் கூவாகங்களை நடக்கக்கூடிய பல பாலியல் வன்கொடுமையை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக வாங்க கேட்டு தெரிஞ்சுப்போம் நம்ம ரியா கிட்ட. திருநங்கைகள் அப்படின்னாலே வந்து பாலியல் தொழிலுக்காக படைக்கப்பட்ட ஒரு கருவி மாதிரி பார்க்குறாங்க. அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்களுடைய கண்ணோட்டமா இல்லை திருநங்கைகளுடைய கண்ணோட்டமே அப்படிதான் இருக்கா?
ஆதியிலிருந்து ஆக்சுவலாக தொன்று தொட்டு வர்ற மாதிரி திருநங்கைகள்னாவே செக்ஸ் ஒர்க் தான் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துலேருந்தே அதை வளர்த்துட்டாங்க. ஸோ முன்னாடி இருக்கிறவங்கள, அதாவது பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்தா அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் இப்போ இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு விழிப்புணர்வு, அவங்களுக்குன்னு ஒரு அறிவுரை கூறுறதுக்கு யாரும் அந்த மாதிரி இன்னும் முன் வரல. அவங்க வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் பின்னாடி வளர்ந்து வரும் திருநங்கைகளுக்கு இப்போ இருக்கிற திருநங்கைங்க அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்னா அவங்களுக்கு அவங்களே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாக ஒரு சுய தொழில் பண்ணுறது, அதனால ஒரு 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம், பயனளிக்கிற வகையில் கண்டிப்பாக பண்ணலாம். அப்படி இருந்தால் பின்னாடி வரும் திருநங்கைகள் ஓகே, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்த விஷயத்த பண்ணுறாங்க, அடுத்தது நம்ம அதுக்கும் மேலே நம்மளால் எதாவது பண்ண முடியுமா அப்படின்னு அவங்களுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
இல்லை, இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் திருநங்கைகள் தான். பல பேர் வந்து ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு, பால்வினை நோயால் பாதிக்கப்பட்டு, ரொம்ப ஒரு மரண படுக்கையில் போய் ரொம்ப பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க. இதனால் இவர்கள் மூலியமாக தான் ஹெச்ஐவி பரவுதுன்னே சொல்லிட்டு ஒரு இதுவே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மருத்துவத்துறையில் இருக்கீங்க.
ஆக்சுவலாக ஹெச்ஐவி பரவுறது டிரான்ஜெண்டர்னால தான் பரவுதுன்னு சொல்ல முடியாது. மேல் டு ஃபீமேல் அவங்க ஏதாவது ஒரு பக்கம் இன்டர்கோர்ஸ் தனியாக வச்சுட்டு வந்திருந்து கூட அவங்க இன்னொருத்தங்களுக்கு கூட அதை ஸ்ப்ரெட் பண்ணலாம்.
இல்லை, இதனால் பாதிக்கப்படுறவங்க அதிகமாக திருநங்கைகள் தான் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
அது அப்படிங்கிற கண்ணோட்டத்துலேயும் பார்க்க வேண்டாமே. இப்போ அப்படி பார்த்தா இப்போ மும்பையில் ரெட் லைட் ஏரியாவில் பொண்ணுங்களும் நிறையா இருக்காங்க, இந்த பக்கம் திருநங்கைங்களும் நிறையா இருக்காங்க.
இல்லை, நான் அப்படி
அப்போ ரெட் லைட் ஏரியாவில் இருக்க பொண்ணுங்களெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்களுக்கு ஹெச்ஐவி இருந்து அதனால ஆண்களுக்கு வந்து அதனால இந்த வாழ்வாதாரம் அதனால கெட்டு போகாதா?
இல்லைங்க, அது வந்து
அதாவது தவறு தான். அதாவது செக்ஸ் ஒர்க்கில் ஈடுபடுறதுங்கிறதே தப்பு தான். ஆனால் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்க யாரும் அந்த மாதிரி செக்ஸ் ஒர்க் ரிலேஷன்ஷிப்பில் தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்க வேணாங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் என்னுடைய இளம் வயதிலேயே திருநங்கையாக மாறிட்டேன், அந்த வயசுலேயே எனக்கு அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் நடந்தது. ஆனால் நான் பார்த்த ஒரு ஆணாக இருந்து திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகு திருநங்கையாக மாறியிருக்கார். இது எந்த விதத்தில் சாத்தியம்?
ஆக்சுவலாக அவங்க திருநங்கை தான். பட் ஆனால் வந்துட்டு இந்த சமூகம் வந்து ஏதாவது சொல்லிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் பெற்றோர்களுக்காகவும், ஆஹா, அதாவது அவங்க வாழ்க்கையில் அப்போ டிசிஷனே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கலாம்.
ஆனால் இப்போ சொல்ல மாட்டாங்களா? இல்லைங்க, இன்னைக்கு அது அதனால் பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து தன்னுடைய அப்பாவை வந்து அப்பான்னு கூப்பிடணுமா இல்லை அம்மான்னு கூப்பிடணுமா அப்படின்ற ஒரு மனநிலைமையில இருக்கு.
அது தவறான செயல் தான். அது தவறான செயல் தான். அதை நான் அக்ரி பண்ணிக்கிறேன். பட் ஆனால் அது வந்து அவங்களோட அப்பா அம்மாவுக்கும் அந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுதான் இந்த ஒரு விஷயத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அப்பா அவங்க அம்மா அப்பா யோசிச்சிருக்கலாம் இல்லையா? தாய் தகப்பன் ஊருக்காகவும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காகவும் நீங்கள் யோசிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. அங்கே என்ன நடந்துச்சு நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சிருந்தா இப்போ இந்த ஒரு கொஷின் மார்க் தேவையில்லை இல்லையா? அந்த குழந்தைங்களுக்கும் அந்த அந்த பொண்ணுக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தேவையில்லை இல்லையா? அவங்க அவங்களாவே இருந்திருப்பாங்கல்ல. நீங்கள் ஏன் நான் செத்துருவேன், நான் அந்த மாதிரி பண்ணிடுவேன், இந்த மாதிரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற விஷயத்தை ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள பயப்படுத்திடுறீங்க. அவங்க வேற வழி இல்லாமல் அவங்க அந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
இந்த லேடி பாய் அவங்க யார்? அவங்களும் திருநங்கைகள் தானா? பார்க்கறதுக்கு பெண், ஆண் உறுப்போடு இருக்கக்கூடியவர்கள்.
ஆக்சுவலாக எனக்கு அதை பற்றி LGBTQIன்னு சொல்லி ஒரு விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம்.
இல்லை, LGBTQI, அந்த LGBTQல இந்த QI எதுக்கும் திருநங்கையாக இருக்கக்கூடியவர்கள் மேலே பார்த்தா அவங்களுக்கு பிரிஸ்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் கீழே வந்து ஆண் உறுப்போடு இருக்காங்க. அது எப்படி அவங்க திருநங்கை?
அது ஒரு சிலவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் பிடிச்சிருக்குங்கிறதுக்காக அப்படி இருக்காங்களான்னு தெரியல.
இல்லை, ஒரு திருநங்கை என்பது பெண்ணாக மாறக்கூடிய ஒரு விஷயம்.
ஆனால்
அவங்க எதனால் தன்னுடைய ஆண் உறுப்பை ரிமூவ் பண்ணாமல்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு பணத்துக்காகவும் தன்னை திருநங்கைன்னு காட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சில பேர்.
அதாவது திருநங்கைங்கிறவங்க எல்லாருமே அறுவை சிகிச்சை பண்ணினாதான் திருநங்கைங்கலாம் கிடையாது. அறுவை சிகிச்சை பண்ணாமலும் நிறைய பேர் அந்த உடம்பால மனசால திருநங்கையா இருக்கிறவங்க உலகத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க. அதுல ஒரு சில விஷயங்கள் கடந்து வந்தவங்க அது கண்டிப்பான அறுவை சிகிச்சை பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாட்டம் சர்ஜரி, டாப் சர்ஜரி அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ பாட்டம் சர்ஜரி பண்ண மாட்டேங்கிறாங்க, டாப் சர்ஜரி மட்டும் பண்ணிக்கிறாங்கன்னு நீங்கள் ஒரு கொஷின் கேட்டீங்க. பட் ஆனால் மென்டலி அவங்க என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எங்களுக்கு தெரியலை.
உங்கள் சைட்லேருந்து எதுவுமே அது சரி.
என்னோட சைட்லேருந்து அதுக்கு நோ ஆன்சர். ஆனால் ஆல்மோஸ்ட் ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்துட்டு நான் சொன்ன விஷயம்தான். ஒன்று, அவங்களுக்கு மேபி ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம், அதனால பாட்டம் சர்ஜரி பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம்.
இந்த பிரிஸ்ட் சர்ஜரியும் பல பேருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் உருவாகுது, பல பேர் வந்து அதனால் பாதிக்கப்படுறாங்க, பல பேருக்கு வந்து மார்பக புற்றுநோய் வருது அதனால் அந்த சிலிக்கானை உள்ள இது பண்ணுறாங்க. அதை வந்து மெடிக்கல் டேர்மாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு திருநங்கையை நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சிலிக்கான் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி பிரெஸ்ட்டு கொஞ்சம் நல்லா ஆப்வியஸாக தெரியணுங்கிறதுக்காகவே இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட் அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல கேன்சர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு மருத்துவருமே தப்பான விஷயத்தை திணிக்கணுங்கிற வகையில் கண்டிப்பாக யாருமே பண்ண மாட்டாங்க.
ஒரு சிலவங்களோட உடம்புல ஏற்படுற விஷயங்களால அவங்களுக்கு அது வந்து கேன்சராக மாறுறதுக்கு அது ஆக்சுவலாக சர்ஜரி பண்ணுறப்பவே கண்டிப்பாக சொல்லி தான் வைப்பாங்க. இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணுறப்பவே இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா எடுத்துகிட்டு மறுபடியும் வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மேபி நீங்கள் இதை அடிப்படாமல் பார்த்துக்கணும். மேபி இது கேன்சராக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு எல்லா டாக்டரும் அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி கையெழுத்து வாங்கிட்டு சொல்லிட்டு தான் அந்த இம்ப்ளான்ட்டே வைப்பாங்க.
பிறப்பால் திருநங்கை அவங்க யாரு? இது எப்படி சாத்தியம்? இது உண்மையா?
பிறப்பால் திருநங்கைங்கிறது லட்சத்தில் ரொம்ப ரேராக இருக்கிறவங்க யாரோ ஒருத்தங்க அந்த மாதிரி இருப்பாங்க.
நீங்கள் அதை மெடிக்கல் டேர்மில் எப்படி பார்க்குறீங்க? ஒரு திருநங்கையா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களோட டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியில் வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா மார்பெட்டி குஜிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வெஜினாவும் இருக்கும், ஒரு சின்ன பீனிஸும் இருக்கும். அவங்க பிறப்புலேயே டிரான்ஸ்ஜெண்டர். நாங்கள் வந்து எங்களோட காலம் அதுக்கப்புறம் ஏற்பட்ட மாற்றங்களால், உடம்பால் மனதால் ஏற்பட்ட மாற்றங்களால் நாங்கள் அறுவை சிகிச்சை பண்ணி நாங்கள் ஒரு பொண்ணாக மாறிக்கிறோம்.
இப்போ ஒரு திருநங்கை ஒரு ஆண் பெண்ணாக மாறக்கூடிய சர்ஜரி பண்ணுறாங்கல்ல, அந்த சர்ஜரிக்கான கால அவகாசம் எவ்வளோ எவ்வளோ வலிகளை கடந்து அவங்க வராங்க அந்த பிறப்புறுப்பை ரிமூவ் பண்ணுறது மூலியமாக?
பிறப்புறுப்பு அறுவை சிகிச்சைங்கிறது இப்போ வந்து எல்லா பக்கம் காமனாக பண்ணக்கூடிய ஒரு விஷயமாவே ஆயிடுச்சு. தொழில்நுட்பங்கள் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. அந்த சர்ஜரிங்கிறது இப்போ ஒரு தாய்க்கு அந்த பிரசவ வலி எப்படி ஏற்படுது, ஸோ அந்த மாதிரியான வலிகள் வந்து அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணின ஒரு 5 நாட்கள் அந்த மாதிரி வலிகள் இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புல இருந்து ஒரு பார்ட்டு, அந்த பார்ட்டை ரிமூவ் பண்ணோன்னா அது வந்து நம்ம கஷ்டமாக இருக்கும் ஒரு விஷயம். இன்னொன்று வந்து அது துண்டிச்சா அதில் ஒரு வலி கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கப்புறமும் ஒரு 20 நாள் 30 நாள் ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக வலி இருக்கும். ஆனால் கொஞ்சம் டாலரபிள் பெயினாக இருக்கும். அதுக்கு இப்போ கம்மி பண்ணுறதுக்கு நிறையா மருத்துவத்துறையில் மருந்துகள் அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
திருநங்கைகளை பொறுத்தவரையும் இந்த பிறப்புறுப்பு அறுவை சிகிச்சை என்பது அவர்களுடைய மறுபிறவி தான் அப்படின்னு சொல்லலாம்.
மறுபிறவி.
நீங்கள் திருநங்கையாக மாறும் பொழுது நீங்கள் உங்களை உணரும் போது உங்களோட வயசு என்ன, உங்கள் குடும்பம் உங்களை எப்படி பார்த்தது, உங்கள் கூட இந்த சமூகம் எப்படி பார்த்தாங்க, உங்கள் கூட பழகுன நண்பர்களே ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் திருநங்கைன்னு தெரியும் போது ஒதுங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணி வெளியில் வந்தீங்க?
5th 6th படிக்கிறப்ப நான் வந்து இந்த பொட்டு வைக்கிறது, ஐலைனர் போடுறது, மை போடுறது, இந்த மாதிரிலாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் தெரியும் பக்கத்தில் இருக்கவங்க வீட்டிலலாம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒரு ஆம்பளையாக இருந்துட்டு இந்த மாதிரி பொண்ணு மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அடித்து திட்டுறது எல்லாத்து வீட்லேயும் சகஜமாக நடக்கிறது தான். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் பண்ணாங்க. ஸ்கூல் டேஸில் என்ன மாதிரியே டிரான்ஸ்ஜெண்டரான என்னோடய டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி அவங்க வந்துட்டு சர்ஜரி பண்ணாதவங்க, அதாவது என்ன மாதிரியான சின்ன வயசு உள்ளவங்க வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி செட்டில் நாங்கள் ஒரு 5 பேர் இருந்தோம். எங்களுக்கு நாங்கள் தான் ஊரே, எங்கள் அந்த ஸ்கூலே எங்களை வந்து 9 உசு அலி அந்த மாதிரி சொல்லுவாங்க. நாங்களாம் எவ்வளோ நாட்கள் அழுதுருக்கோம், மிஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், ஹெட்மாஸ்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான நேரத்தில் அவங்கள கண்டித்து அனுப்பிடுவாங்க. பட் ஆனால் எங்களோட ஆசை பாசம் எல்லாமே வந்துட்டு நாங்கள் ஒரு பொண்ணு தான். இப்போ ஒரு மென்னு உமன்னு ஒரு அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரே சேம் ஒரு ரத்தம், எல்லாத்துக்கும் ரத்தம் ரத்தம் தான், எல்லாத்துக்கும் பார்ட்ஸ் பார்ட்ஸ் தான்.
கண்டிப்பாக.
அது ஏன் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்னா மட்டும் தனியாக ஒதுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த விஷயம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இந்த சமூகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ஒரு புரிதல் வரணும்.
நீங்கள் எப்போ சர்ஜரி பண்ணீங்க?
நான் சர்ஜரி பண்ணி இதோட ஒரு 7 இயர்ஸ் ஆச்சு.
உங்கள் ஃபேமிலி எப்படி ஏற்றுக்கிட்டாங்களா? இப்போது
என்னோடய ஃபேமிலியில் என்னோடய அம்மா மட்டும்தான் என்கிட்ட பேசுவாங்க. என்னோடய ஃபாதர் அப்பப்போ பேசுவாங்க. பட் ஆனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவாங்க.
அவாய்ட் பண்ணுறாங்க. திருநங்கையாக மாறினாலும் தன்னோட பொண்ணு ஒரு நல்ல சொசைட்டியில் ஒரு நல்ல இடத்துல தான் இருக்காங்க. எதனால உங்கள் குடும்பம் இன்னும் ஏற்றுக்காமல் இருக்குது? இந்த மாதிரி பல திருநங்கைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த உலகத்தில் இருக்க எல்லா அம்மா அப்பாவுக்கும் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். உங்களோட குழந்தை டிரான்ஸ்ஜெண்டர் ஆனாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு தேவையான ஏன் இப்படி ஆகுறாங்கங்கிறது நீங்கள் அவங்கள திட்டுறது அடிக்கிறத விட உங்கள் குழந்தைய அழைச்சிட்டு போய் டாக்டர்கிட்ட ஒரு கவுன்சிலிங் கேட்கலாம். இந்த மாதிரி பண்ணுறாங்க, அவங்க உடல் ரீதியாக ஹார்மோன் சேஞ்சஸ் ஏதாவது இருக்கா, எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்கலாம். டாக்டர் வந்துட்டு இவங்க உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் இவங்க டிரான்ஸ்ஜெண்டர் தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு தேவையான சர்ஜரி ஆகட்டும், பண உதவி ஆகட்டும், படிப்பு, அவங்களுக்கு வேலை, எல்லா விஷயத்தையும் நீங்கள் கூடவே வச்சு உங்கள் குழந்தைய பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக லைஃப்பில் வந்து எல்லா நல்ல விஷயத்த அச்சீவ் பண்ணுவாங்க. வெளியில் செக்ஸ் ஒர்க் பண்ணுறது, பெக்கிங் பண்ணுறது கம்மியாகும். நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் குழந்தைய மானம் போகுதுன்னு வெளியே அனுப்புறீங்க. 10 பேர் என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த இடத்துல உங்கள் குழந்தை போய் சேர்ந்தாங்கன்னா அந்த வேலையை தான் அவங்க பண்ணுவாங்க, அந்த வேலை தான் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் கூடவே வச்சிருந்து ஒரு படிக்க வச்சு ஒரு நல்ல வேலை வாய்ப்போட நீ எப்படி இருந்தாலும் சரி என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி பாருங்க, இந்த விஷயங்கள் நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். நீங்கள் ஃபர்ஸ்ட் திருந்துங்க, அதுக்கப்புறம் நம்ம சமூகத்தில் இருக்க எல்லாத்தையும் திருத்தலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நீங்கள் திருநங்கையாக மாறினீங்க. உங்களுடைய பால் ஃபங்க்ஷன் மறக்க முடியாத நாள் உங்கள் லைஃப்பில்
என்னோட திருநங்கையாக மாற சுச்சுவேஷன் எப்படின்னா, என்னோட சர்ஜரி என்னோட மருத்துவமனையிலே தான் நடந்துச்சு.
எங்கே நடந்தது? ஓ, அது பெரிய ஒரு சிறப்பு இல்லை. நீங்கள் ஒர்க் பண்ணுற மருத்துவமனையிலே நீங்கள் ஒரு பெண்ணாக வந்து மாறி இருக்கீங்க.
எனக்கு என் கூட இருந்தவங்க தான் என்னோட சர்ஜரிக்கு அப்போ என் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. என்னோட பெரியவங்க வந்துட்டு போனாங்க. பட் ஆனால் என்னோட பால் ஃபங்க்ஷன் அந்த சீருங்கிறது என்னோட மருத்துவமனை சார்பாக என்னோட மருத்துவமனையிலே தான் நடந்துச்சு.
ஓ, உங்கள் பால் ஃபங்க்ஷனும் உங்கள் மருத்துவமனையில்
என்னோட மருத்துவமனையில் மேலே ஒரு சின்ன ஆடிட்டோரியம் மாதிரி அந்த இடத்துல தான் நடந்துச்சு. அந்த விஷயங்களை திருநங்கைகள் யாருமே நாங்கள் பங்கேற்றுக்கல. வெளியிலேருந்து யாரும் நாங்கள் ஒரு பொண்ணுன்னா எப்படி அந்த சடங்குகள் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான சடங்குகள் எங்கள்
சடங்குகள் இல்லை, ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சடங்காக தானே இருக்குது அது.
திருநங்கைகள் முறையில் எப்படி பண்ணுவாங்க, இந்த பால் வைக்கிறது, மாதா பூஜை போடுறது, அது எல்லாமே எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்க ஸ்டாஃப்ஸோட முன்னிலையில் அது நடந்துச்சு.
இல்லை, அது ஒரு வித்தியாசமான ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது. அது என்ன அது? இந்த பால் ஃபங்க்ஷன்னா என்ன பண்ணுறீங்க? திடீர் கடல் கிட்ட போகிறீங்க, திடீர்னு பச்சை மரத்துக்கிட்ட போகிறீங்க, அது என்ன தான் அது ப்ரோட்டோக்கால்? அது
அது ஆக்சுவலாக அந்த அறுவை சிகிச்சை பண்ணி 40 நாள் வந்து கண்ணாடி பார்க்கக்கூடாது. அந்த முகத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம் அந்த முகத்தை நம்மளே கண்ணாடியில் பார்க்கக்கூடாது. இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பால் வந்து அதுக்கப்புறம் ஒரு கேணி மாதிரி இருக்கும், இல்லை ஆறு ஏரி குளம் அந்த மாதிரி அந்த பூஜை போட்டு அந்த கொடை எடுத்து கொண்டு போய் அந்த அதில் இருக்க பாலை ஏதாவது ஒரு இடத்துல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அந்த படையல் போட்டிருப்பாங்க. மாதாக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், சாமிக்கு வந்து கெடா வெட்டி பொங்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. எங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியில் அந்த 40வது நாள் அந்த பால் ஃபங்க்ஷனுங்கிறது ஒரு வரைமுறையாக தொன்று தொட்டு வந்துட்டுருக்கு.
உங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத தருணம்னா அது எது?
என்னோட வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம்னா என்னோட அறுவை சிகிச்சை தான். என்னோட பாட்டம் சர்ஜரிக்கும் நான் யாரையும் டிபெண்ட் பண்ணல, என்னோட டாப் சர்ஜரிக்கும் நான் யாரையும் டிபெண்ட் பண்ணல.
டாப் சர்ஜரி உங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் நடந்தது.
ஆஹா, அது மட்டும் நான் வெளியில் பண்ணினேன். அதுக்கும் நான் யாரையுமே டிபெண்ட் பண்ணல. டாப் சர்ஜரி பண்ணி ஒரு 2 நாளில் ஒரு கையில் ஹேண்ட்பேக்கு, ஒரு கையில் சூட் கேஸோட ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி வந்தேன். அந்த தருணம் வந்து என்னால் மறக்க முடியல. Because ஏன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் ஏன்னா தையல் போட்டு அப்போ தான் ஒரு 2 நாள் புண்ணு காஞ்சிருக்க கூட செய்யாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த பேக் செக்கின் கொடுக்குறப்ப நம்ம தான் அந்த வெயிட்டை தூக்கி வைக்கணும். ஸோ அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ஸில் she is fit for travel அப்படிங்கிற சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அடுத்தவங்களை நான் நாட வேணான்னு அந்த பேக்கை நானே தூக்கி வச்சு நானே பொறுமையாக நடந்து போய் அந்த டேக் ஆஃப் அப்போ தெரியாது, லேண்டிங் அப்போ தட தட தடன்னு ஆடும். அந்த மாதிரி விஷயங்கள்ல நானே இப்படியே இப்படி இறுக்கமாக பிடிச்சிட்டு ஒரு பயத்தோடவே உட்காந்துருந்தேன். சரி இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படின்ட்டு. கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நடக்கலை. ஸோ என்னோட சர்ஜரிஸ் வந்து நான் தனியாக பண்ணினாலும் என்னோட டிஸ்ட்ரிக்டில் இருக்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டிவாக அப்பவும் இருந்தாங்க, இப்போ வரைக்கும் எனக்கு இருக்காங்க.
வாழ்க்கையிலே ரொம்ப கஷ்டம் அனுபவித்த நாள் அந்த தருணம்.
சர்ஜரி பண்ணி எனக்கு ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே பிளட்டு சிவியராக போயிடுச்சு. பக்கத்தில் இருக்க ஆண் உறுப்பு சர்ஜரி பண்ணி முடித்த உடனே பக்கத்தில் இருக்க டீம் ஆஃப் டாக்டர்ஸ், எனக்கு கொஞ்சம் நான் மயக்க நிலையில் இருக்கேன்.
ஆணுறுப்பு.
ஸோ எங்களோட டீம் தான் உள்ளுக்குள்ளே இருக்காங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வலி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் தூங்க வச்சு அதுக்கப்புறம் முதுகில் அதுக்கு நான் இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. Because of எங்களோட டீம், மயக்க மருந்து டாக்டராக இருக்கட்டும், ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், அறுவை சிகிச்சை செய்கிற டாக்டரு, அசிஸ்டன்ட் டாக்டரு, சரி ஓகே வலி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தூங்க வச்சு தான் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷம், ஏன்னா வலி தெரியாமல் இன்ஜெக்ஷன் பண்ணுது. இன்னொன்று சர்ஜரி பண்ணி பெட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே ப்ளீடிங், சிவியர் ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சு. ஸோ எல்லோரும் பேடு வச்சு அதை அமுத்தி பிடிக்கிறாங்க, இருந்தாலும் அதுக்கு மேலே எக்ஸ்போஸ் ஆகுது ப்ளீடிங்கு. ஸோ டீமெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அடுத்த ஒரு லைன் இன்னொரு வே சப்வே, இந்த பக்கம் ஒரு குளுக்கோஸ் போகிறது இல்லாமல் இன்னொரு லைன் போட்டு ஐவி ஃப்ளூயிட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்தடுத்த கன்சர்ன் டாக்டர்ஸை கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி சிவியர் ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே ஆனந்த அந்த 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 ஆன் the ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. உடனே பிளட் பேங்க் ஃபோன் பண்ணி பிளட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. காட்ஸ் கிரேட்டுங்கிற மாதிரி கொஞ்ச நேரத்தில் அந்த இன்ஜெக்ஷன்ஸ்லேயே அந்த ப்ளீடிங் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஸோ அப்போ என் கூட இருந்தவங்க எனக்கு மயக்கமாக இருந்தாலும் எனக்கு கான்சியஸ்னஸ் தெரியுது இந்த மாதிரி ப்ளீடிங் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த விஷயத்த அந்த கஷ்டமான மூமெண்ட்டை நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன்.
இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கீங்க, இங்கேருந்து யாருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் நன்றி சொல்லணுன்னா என்னோடய அம்மாவுக்கு, என்னோட டிரான்ஸ்ஜெண்டர் தாய்க்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்.
உங்கள் அம்மா அப்பா அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என் அம்மா அப்பாவை என்னைக்கா இருந்தாலும் நான் உங்களோட குழந்தை தான். தயவு செஞ்சு அப்பா, நீங்கள் வந்து அடுத்தவங்க ஏதோ நினைப்பாங்கன்னு நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருக்க வேண்டாம். கடைசி காலத்துலனாலும் இப்போனாலும் எப்போனாலும் நான் உங்கள் குழந்தை, உங்கள் குழந்தை தான். தப்பான விஷயங்கள் செஞ்சால் நீங்கள் பேசாமல் இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. நான் வந்து இப்போ ஒரு ஊரே பேசுகிற அளவுக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன், ஒரு பேரும் புகழோடு இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இன்னும் உங்களுக்கு நல்ல பேர் தான் நான் சேர்த்து கொடுப்பேன், கெட்ட பேர் நான் கொடுக்க மாட்டேன். ஸோ என்னோட அம்மா எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்களோ அந்த மாதிரி எங்கள் அப்பாவை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அம்மா அப்பாவும் அவங்களோட குழந்தைகளை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.